Welcome to Thambu's Kitchen.
Hi, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான சூப்பர் வீடியோ தான், சத்துமாவு ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கிறேன். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னு காட்டுறேன். ஒரு பேன் வச்சுருக்கிறேன் அடுப்பில், சிம்மில் வச்சுருக்கிறேன் அடுப்பை. இப்போ ஃபஸ்ட்டு நான் சோளம் எடுத்துருக்கிறேன். சோளத்தை வந்து நல்ல சிம்மில் வச்சு நீங்கள் பொறுமையாக நல்லா அதை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா அழகாக பாப்கார்ன் மாதிரி பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் வந்து சோளத்தை எடுத்துடலாம். நல்லா அது வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது வெள்ளை சோளம் எடுத்துருக்கிறேன். இதையும் வந்து சிம்மில் வச்சே தான் நீங்கள் செய்யணும். நான் வந்து எல்லாமே ஒரே கப்பால் தான் எடுக்கிறேன். சிலது வந்து அளவு குறைச்சிருப்பேன், அதை நான் அதை காட்டுறேன் உங்கள்கிட்ட. இப்போ வெள்ளை சோளமும் ஒரு கப் அளவு எடுத்துருக்கிறேன். இதையும் சிம்மில் வச்சு செய்கிறப்ப கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி பாப்கார்ன் மாதிரி பொரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதை எடுத்துடலாம். எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தாம்பாளம் வச்சுட்டு அதில் போட்டிங்கன்னா நல்லா ஆறிடும். அடுத்து அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்துருக்கிறேன். கொள்ளு வறுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா வாசனை வரும். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நல்லா வாசனை வர்றப்ப நீங்கள் இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, வாசனையும் நல்லா சூப்பராக வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொள்ளு எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு வறுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா, வெயில் நல்லா அடிக்குதுன்னா எல்லாத்தையும் வெயிலில் காய வச்சு கூட நீங்கள் எடுக்கலாம். ஆனால் அப்படி வறுத்து எடுக்கிறப்ப நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போ வந்து நான் கம்பு எடுத்துருக்கிறேன் ஒரு கப் அளவுக்கு. இந்த கம்பு பார்த்திங்கன்னா நல்லா பட்டு பட்டுன்னு அப்படியே சத்தத்தோடு உங்களுக்கு பொரிஞ்சு வருது, வெடிக்கிறது தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் நீங்கள் வந்து எடுத்து வச்சு ஆற வச்சிடலாம். இப்போ வரகு எடுத்துருக்கிறேன். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வரகு எடுத்துருக்கிறேன். இதையும் சிம்மில் வச்சு நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதோட கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் வாசனை வரும், உங்களுக்கு அதிலே தெரிஞ்சிடும் அது நல்லா வறுபட்டுடுச்சு அப்படின்னு சொல்லி. நல்லா ரோஸ்ட் ஆகிட்டுனோன்னே கலர் பாருங்கள் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதையும் எடுத்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்துருக்கிறேன். நிலக்கடலையை வந்து பச்சைக்கடலை தான் நான் எடுத்துருக்கிறேன். அதனால் நல்லா அது வந்து வறுபட்டு ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நீங்கள் அதை சிம்மில் வச்சு செஞ்சுக்கோங்க. அப்போ தான் அது நல்லா வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த பச்சை கடலையாகவே இருக்கும். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. நான் இப்போ இதையும் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை எடுத்துருக்கிறேன். கோதுமையையும் நல்லா நீங்கள் வ வறுக்கிறப்பயே ஒரு வாசனை வரும் அதுலேருந்து உங்களுக்கு கோதுமையிலேருந்து. அந்த அளவுக்கு நீங்கள் சிம்மில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சேர்க்குற ஐட்டத்தில் ஏதாவது சிலருக்கு வந்து அலர்ஜி இருக்கலாம், சிலருக்கு நிலக்கடலை அலர்ஜி இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது அலர்ஜி இருக்குதுன்னா அதை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டு மீதியை வந்து நீங்கள் சேர்த்து சத்து மாவு அரைச்சிக்கலாம்.
கோதுமை கூட பட்டு பட்டுன்னு கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்கும் அது வறுபடுறப்ப. அடுத்தது அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் கேழ்வரகு எடுத்துருக்கிறேன். நல்லா சுத்தம் பண்ண கேழ்வரகு தான் நான் சேர்க்குறது எல்லாமே நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு சுத்தமாக இருக்கும் வாங்குறது அப்படின்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நல்லா அதை க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கேழ்வரகும் நல்லா சிம்மில் வச்சே நான் வந்து அதை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கேழ்வரகு வறுபட ஆரம்பித்தோன்னே அதில் இந்த பாருங்க வெள்ளை வெள்ளையாக தெரியுது இல்லையா, அது மாதிரி நல்லா பொரிஞ்சு அது அப்படியே பாப்கார்ன் மாதிரி வெள்ளை வெள்ளையாக வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நான் ஒரு அரை கப் அளவுக்கு ராஜ்மா எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு கப் அளவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதையும் சிம்மில் வச்சு நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு வரையில அதோட கலர் நல்லா டார்க்காக ஆரம்பிக்கும். அப்போ வாசனையும் வர்றப்போ உங்களுக்கே தெரியும் அது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சின்னு. அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ராஜ்மா ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் பயறு எடுத்துருக்கிறேன். பயறு வந்து நான் இன்றைக்கி பச்சை பயிறு எடுக்கல, இந்த மாதிரி ப்ரௌன் ரெட்டு இந்த மாதிரி கலராக கலந்துருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பயறு தான் எடுத்துருக்கிறேன். இந்த பயிரையும் நல்லா ரோஸ்ட் பண்ணையில் நல்ல ஒரு வாசனை வரும். பயிறு வறுக்கிறப்ப உங்களுக்கே தெரியும் நல்ல ஒரு வாசனை வரும். நீங்கள் பச்சை பயிறு வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பயிர் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது வந்து சிம்மில் வச்சு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எது எல்லாத்தையுமே நான் வந்து தனித்தனியாகவே உங்களுக்கு வறுத்து காட்டுறேன். கொண்டக்கடலை எடுத்துருக்கிறேன். கொண்டக்கடலை வந்து நான் இன்றைக்கி பச்சை கலர் கொண்டக்கடலை எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து ப்ரௌன் வேணும்னா ப்ரௌன் கலரு அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பு கொண்டக்கடலைன்னு சொல்லுவோம்ல, அது சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து க்ரீன் கொண்டக்கடலை தான் சேர்த்துருக்கிறேன். இதையும் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணையில் அந்த பொட்டுக்கடலை வாசனை உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். ஜவ்வரிசி வறுக்கிறப்பயே அது நல்லா வந்து அது ஒயிட்டாக நல்லா வறுபட்டு வரும், பொரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நீங்கள் அதை வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது நான் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். பொட்டுக்கடலை வந்து நல்லா மொறு மொறுன்னு வரணும். நான் அது வந்து நீங்கள் எடுத்து கொஞ்சம் வாயில் போட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா கிறிஸ்பாயிடுச்சா அப்படின்னு சொல்லி. அடுத்தது நான் ஒரு அரை கப் அளவுக்கு பார்லி எடுத்துருக்கிறேன். பார்லியை வந்து நான் சிம்லேயே வச்சு நல்லா ரோ ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் காட்டு யானம் அரிசி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து சிவப்பரிசி, கருப்பரிசி இதெல்லாம் வந்து நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். இதில் இதில் வந்து நான் இன்றைக்கி காட்டு யானம் எடுத்துருக்கிறேன். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் நிறைய இருக்குது. அதனால தான் நான் வந்து நார்மல் ரைஸ் சேர்க்காம இந்த ரைஸ் சேர்த்துருக்கிறேன். இது வறுபடுறப்ப பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளையாக வரும். அதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் அது வறுபட்டுடுச்சு அப்படின்னு சொல்லி. லேசாக வெடிச்சாப்புல வெள்ளை கலரில் தெரியும்.
அடுத்தது நான் ஒரு கால் கப் அளவுக்கு கசகசா எடுத்துருக்கிறேன். இதையும் நீங்கள் சிம்மில் வச்சு நல்லா வறுத்திங்கன்னா நல்லா வாசனை வர வறுபட்டுரும். சில பொருட்கள் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே அளவு சூட்டில் வறுபடுறதா இருக்கும். ஆனால் பிகினர்ஸாக இருந்தால் அது கஷ்டம் கரெக்டாக பார்த்து செய்ய. அதனால தான் நான் எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்து காட்டுறேன். இப்போ வந்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு பாதாம் எடுத்துருக்கிறேன். பாதாமையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா அது கிறிஸ்பாக ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நீங்கள் அதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது அரை கப் அளவுக்கு முந்திரி. இந்த பாதாம் முந்திரி இதெல்லாம் உங்கள் விருப்பம், எந்த அளவு வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு பிஸ்தா, ஒரு கால் கப் அளவுக்கு வால்நட் சேர்த்துருக்கிறேன். வால்நட் வந்து ரொம்ப நல்லது பசங்களுக்கு, அதனால் கா நான் வால்நட் சேர்த்துருக்கிறேன். தனியாக சாப்பிட்றப்ப அதில் லேசாக ஒரு தோற்பு இருக்கும், அதனால் சாப்பிட்றது கஷ்டம் பசங்க. இந்த மாதிரி இதோடு சேர்த்து கொடுத்துட்டிங்கன்னா நல்லா சாப்பிட்ருவாங்க. நீங்கள் அரை கப்பு கூட சேர்த்துக்கலாம். இதில் ரோஸ்ட் ஆன பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் அதில் வந்து ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் வந்து ஏற்கனவே நான் வந்து பொடிஞ்சு வச்சுருக்கிறேன். அதனால் அந்த பொடி பண்ண ஏலக்காயை நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். முழு ஏலக்காயாக இருந்தால் நீங்கள் முழுசாக கூட சேர்த்துக்கலாம். அதே போல் சுக்கு பொடியும் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நல்ல ஒரு செரிமான சக்தி கிடைக்கும், அதனால தான் சுக்கு பொடி இதோடு சேர்த்துருக்குறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற அந்த ஹீட்லேயே வந்து இப்போ இது எல்லாத்தையுமே நான் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு இருபத்தி ரெண்டு பொருள் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு இதில் என்ன வேறு ஏதாவது டேஸ்ட் பிடிக்குனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து இன்றைக்கி நான் இது சேர்த்துருக்குறேன். இன்னொரு மெ வெரைட்டியும் இருக்குது, அதில் இன்னும் நிறையா வெரைட்டிஸ் சேர்க்குறதும் இருக்குது. நீங்கள் அந்த மெத்தடு அடுத்த தடவை அரைக்கிறப்ப காட்டுறேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நான் வந்து நல்லா ஆற வச்சுட்டேன் தாம்பாளத்தில் போட்டு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆறின பிறகு மிஷினில் கொடுத்து அரைக்க போகிறேன். குவான்டிட்டி ஜாஸ்தி இருக்கிறப்ப மிஷினில் கொடுத்து அரைச்சிங்கன்னா தான் நல்லா வந்து நைஸாக அரைப்பட்டு வரும். கொஞ்சமாக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ஆறின பிறகு நான் இப்போ பாக்ஸில் போட்டு மில்லுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். மில்லில் வந்து ஏற்கனவே அரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து கஞ்சி மாவு அரைக்கிறோம்னா அதில் கோதுமையோ இல்லை கேழ்வரகோ அரிசியோ எது அரைச்சிட்டு இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது, நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா எல்லாமே இதில் போட்டிருக்கிறதுனால நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு ஏர் டைட்டான கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன் டெய்லி யூஸ்க்கு. நல்லா வாசனை அரைக்கிறப்பே ரொம்ப நல்லா வாசனை வந்துச்சு, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இதை வச்சு எப்படி கஞ்சி வைக்கிறேன் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் மூணு பேருக்கு வைக்கிறேன். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி சூடெல்லாம் பண்ணலை, அடுப்பு இன்னும் ஆன் பண்ணலை. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கஞ்சி பவுடர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் நல்லா திக்காக குடிப்பீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். மூணு பேருக்கு அளவு நான் சொல்கிறது. நான் வந்து ரொம்ப திக்காக குடிக்க மாட்டேன், அதனால் நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து நல்லா கரைச்சிக்கிறேன். கரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பை ஆன் பண்ண போகிறேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு போட்டோம்னா அது வந்து தண்ணியில் வந்து கெட்டி கெட்டியாக ஆயிரும். அதுக்காக தான் வந்து நான் நல்லா கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி நான் கஞ்சியை வந்து நல்லா காய்ச்சி எடுக்க போகிறேன்.
காலையில் குடிக்கிறதுக்கு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ஹெல்த் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்கு பதிலாக இதை வந்து வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணுற இந்த ஹெல்த் ட்ரிங்க் வந்து ரொம்ப நல்லது. உடம்புக்கு ரொம்ப சத்தும் ஜாஸ்தி இதில். இப்போ பாருங்கள், அது நல்லா வந்து கொஞ்சம் திக்காகி கஞ்சி வந்து உங்களுக்கு தெரியும், பார்த்தாலே நல்லா வெந்து வந்திருக்கிறது. இதில் வந்து நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இன்னும் திக்காக வேணும்னாலும் திக்காக நீங்கள் காய்ச்சி குடிச்சிக்கலாம். இதில் வந்து சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இந்த மாதிரி வெல்லம் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துருக்குறேன். இது காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் இப்போ சேர்த்துருக்குறேன் ஒரு கப் அளவுக்கு. இது வந்து லேசாக சூடு வர வரைக்கும் சிம்மில் வச்சுருந்து நல்லா சூடு வந்த பிறகு இதில் வந்து இனிப்புக்கு நான் வந்து இன்றைக்கி சுகர் தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ எது வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டும்தான் இன்றைக்கி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா சூடும் வந்துடும், கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து குடிக்கலாம். இந்த டேஸ்டியான ஹெல்த்தியான ட்ரிங்க்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.